தேசியம் மீது பற்றுள்ள கட்சியும் தேசத்தை பாதுகாக்கும் கட்சியும் கூட்டணி வைத்துள்ளதாகவும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணி என சிவகாசியில் நடைபெற்ற வாக்குச்சாவடி நிலை முகவர்களுக்கான பயிற்சி முகாமில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேச்சு.
இந்த பூத்து வாக்குச்சாவடி முகவருக்கான பயிற்சி முகாம் ஒரு வகுப்பெடுப்பு, வாக்காளருடைய சிறப்பு முகாம், தீவிர
தேர்தலில் வாக்குச்சாவடி முகவர்கள் எப்படி செயல்பட வேண்டும், கழக வெற்றிக்கு
மாவட்ட மகளிர் அணி செயலாளர் முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் இணைச் செயலாளர் சுபாஷ் அவர்களுக்கும், நம்முடைய இளைஞரணியுடைய மாவட்ட செயலாளர் அருமை தம்பி கரமுன் அவர்களுக்கும் 4 ஆண்டு காலம் திமுகவுடைய ஆட்சியிலே நாட்டு மக்களுக்கு பயனில்லை, பலனில்லை, அவருக்காக வேலை செய்த வாக்காளர்களுக்கும் பலனில்லை, அவர்களுக்காக பணி செய்த திமுக கட்சி நிர்வாகிகளுக்கும் எந்த விதமான முன்னேற்றம் இல்லை என்றுதான் திமுக கட்சிக்காரர்களே பேசுகிறார்கள். ஆக இந்த ஆட்சி வேண்டாம் என்று நம்மை விட திமுக சேர்ந்தவர்கள் அதிகமாக பேசுகின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக திமுக வெறுக்கின்ற திமுக ஆட்சியை, மக்கள் வெறுக்கின்ற திமுக ஆட்சியை, பொதுமக்கள் வெறுக்கின்ற திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எடப்பாடியாரை நாட்டின் முதலமைச்சராக்குகின்ற பணியை நாம் செய்வோம். அவர் முதலமைச்சராக மே 5ஆம் தேதி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எடப்பாடி என்னும் நான் என்று பதவியேற்கிற நேரத்தில் அவருக்கு பக்கத்தில் நான் அதிக ஒரு நல்ல பதவியிலே நான் இருப்பேன். நான் பதவியிலே வருகின்ற நேரத்தில் நீங்கள் அத்தனை பேரையும் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் காவல்காரனாக, உங்கள் சகோதரனாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் குடும்பத்தின் மூத்த சகோதரனாக இருந்து உங்களுக்காக பணி செய்வேன். உங்கள் உயர்வுக்காக நான் பாடுபடுவேன். இது வெறும் வார்த்தை அல்ல, 10 ஆண்டு அனுபவம். 10 ஆண்டு அமைச்சராக இருந்த பொழுது பலருக்கு செய்திருக்கலாம், சிலருக்கு செய்ய முடியாமல் போயிருக்கலாம், பல பேருக்கு நல்லதை செய்திருக்கலாம், சில பேருக்கு தேவையில்லாமல் என் பெயரை வைத்து கெடுதல் வந்திருக்கலாம். இதையெல்லாம் பக்குவப்பட்டவனாக இருந்து சொல்கிறேன். நிச்சயமாக என்னால் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வாழ்ந்தான் என்ற ஒரு வரலாற்றை உருவாக்குவேன்.
இயக்கத்துக்காக பணி செய்யக்கூடியவர்கள், இரட்டலை வெற்றிக்காக பணி செய்யக்கூடியவர்கள். தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து யார் இருந்தார்கள், அம்மா காலத்திலிருந்து யார் இருந்தார்கள், இன்றைக்கு எடப்பாடியார் பின்னால் யார் அணிவகுத்து நிற்கிறார்கள் என்றெல்லாம் என் கண்முன் திரை ஓடிக்கொண்டிருக்கிறது. உழைக்கின்ற உங்களுக்கு உரிய மரியாதையும் உரிய அங்கீகாரத்தையும் நிச்சயமாக நான் வாங்கி கொடுப்பேன். ஆகவே நீங்கள் தைரியமாக பணியாற்றுங்கள். சில பேர் சொல்லலாம், இன்றைக்கு வேலையை விட்டுக் கொண்டு வருகிறோம். நீங்கள் பணி செய்யுங்கள். உங்களுக்கு எந்த நேரத்தில் நீங்கள் இன்றைக்கு விதைக்கின்ற விதைகளுக்கெல்லாம் நாளைக்குத்தான் பயிர் விளையும். நீங்கள் இன்றைக்கு உழைக்கிறீர்கள், இன்றைக்கு விதைக்கிறீர்கள், நாளை அது கதிராகி பயிராகி உங்களுக்கு நிச்சயமாக விளைச்சலை தரும், நல்ல பலனை கொடுக்கும். அருமையான அறுவடை காலம் அதிமுக இயக்கம். அதிமுக இயக்கத்திலே வாழ்ந்தவன், உழைத்தவன், அதிமுக வெற்றிக்காக பாடுபட்டவன் வீழ்ந்ததாக வரலாறே கிடையாது. ஒருவனை உயர்த்தி வாழ வைக்கின்ற இயக்கம் அதிமுக. திமுக அப்படி அல்ல. ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்காக, ஒரு குடும்பத்தின் வாழ்வுக்காகத்தான் திமுக கட்சியை இயங்கிட்டு இருக்கு. அதிமுக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களின் குடும்பத்துக்காக இயக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். எடப்பாடியார் இருப்பதெல்லாம் பால் என்று எண்ணுகின்ற ஒரு வெள்ளை மனம் படைத்தவர் எடப்பாடியார். சில நேரங்களில் சில தவறுகளை சுட்டிக்காட்டுகிறார், தட்டி கொடுக்கிறார், கேட்க மறுக்கிறார்கள். என்ன செய்ய முடியும்? அப்படிப்பட்டவர்களை பற்றி கவலைப்படாமல் கட்சியினுடைய நலனை பெரிதாக எண்ணி சில நடவடிக்கை எடுக்கிறார். ஆக இயக்கம் தான் பெரிது என்று எண்ணக்கூடியவர்கள் நாம். தனிநபருடைய விசுவாசத்தை விட இயக்கத்தின் மீது வைத்த விசுவாசம் தான் பெரிது. எடப்பாடி எடுத்திருக்கின்ற கொள்கைகள், அவர் செய்கின்ற நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுக்கள் அத்தனையும் நீங்கள் பாருங்கள். அவர் எடுக்கின்ற முடிவுகளை பாருங்கள். அதிமுகவுடைய வளர்ச்சிக்கான முடிவுகளாகத்தான் அது இருக்கும். இன்றைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா, இந்த கூட்டணி மட்டும் போதுமா என்றெல்லாம் பேசுகிறார்கள் சில பேர். இந்த கூட்டணி இது ஒரு வெற்றி கூட்டணி, அது எந்த சந்தேகம் கிடையாது. பீகார் தேர்தல் நடந்திருக்கிறது, நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கை. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கப்படுது. கருத்து கணிப்புள்ளது. காரணம், மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகள் ஒரு வகுப்பாதம் இல்லாத, இனவாதம் இல்லாத, பிரிவினைவாதம் இல்லாத தேசியத்தின் நலனில் அக்கறை கொண்ட கட்சி பாரதிய ஜனதா. சுதந்திர போராட்ட வீரர்களை ஊக்குவிக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா. பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஒரு தேசபக்தர். இந்த தேசியத்தை இரு கண்களாக பாவிக்கின்ற தேசபக்தர் நரேந்திர மோடி. அவர் தலைமையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியோடு தான் நாம் கூட்டணி வைத்திருக்கின்றோம். நாம் வகுப்பாத கட்சியோடு, தீவிரவாத கட்சியோடு, மக்களை ஏற்றி பிழைக்கின்ற கட்சியோடு கூட்டணி வைக்கவில்லை. இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற பாரதிய ஜனதாவோடு எடப்பாடி அதிமுக கூட்டு வைத்திருக்கிறது. இந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அதிமுக தேசப்பற்றுள்ள கட்சி.
மாவீரர் நேதாஜியுடைய வழியை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் நிரம்பிய இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திமுக தேசியத்தின் மீது பற்றுள்ள கட்சி. ஆகவே தேசியத்தின் மீது பற்றுள்ள கட்சியும் தேசத்தை பாதுகாக்கின்ற கட்சியும் இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கின்றது. இந்த கூட்டணி போதுமான சொன்னால் இதுவே வெற்றி கூட்டணி. இருந்தும் இன்னும் பல கட்சிகள் நம்மிடத்தில் வர இருக்கின்றன. ஜனவரி டிசம்பர் முடிந்து ஜனவரி ஆனவுடன் பல கட்சிகள், எதிர்பாராத கட்சிகள் எல்லாம் அதிமுக தலைவர் எடப்பாடியை சந்தித்து ஆதரவு தர இருக்கின்றன. பல சமூக அமைப்புகள் எடப்பாடியை சந்தித்து ஆதரவு தர இருக்கின்றன. மிக பலமான கூட்டணி, வெற்றி கூட்டணி எடப்பாடி தலைமையில் அமையும். தேர்தலை சந்திப்போம். 270 தொகுதிகளை வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி நடைபெறும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். நீங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுவீர்கள். நீங்கள் எல்லாம் பலன் அளிக்கக்கூடிய நல்ல பதவிகளுக்கு வருவீர்கள். உங்களுக்கெல்லாம் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்போம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் விருதுநகர் மாவட்ட மக்களுக்கும் சிவகாசி பகுதி மக்களுக்கும் தேவையான நல்ல திட்டங்களை செய்து கொடுக்கின்ற பணியை நாம் செய்வோம். ஆகவே நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். வெற்றி என்பது நிச்சயமாக இருந்தாலும் வாக்கு சதவீத வெற்றியினுடைய அடையாளம் அதிகமாக இருக்க வேண்டும். சிவகாசி தொகுதியிலே அதிமுக வேட்பாளர் 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற ஒரு வரலாற்றை உருவாக்க வேண்டும். விருதுநகர் மாவட்டத்தில் 7 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்றது என்ற ஒரு வரலாற்றை உருவாக்க வேண்டும். அதற்கு களப்பணி முக்கியம். தேர்தல் நேரத்தில் போய் வேலை பார்த்தால் வேலைக்கு ஆகாது. களப்பணி இப்போதே வேலை செய்ய வேண்டும். அந்த களப்பணியிலே செயல்படக்கூடிய போராளிகள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் போராளிகளாக செயல்பட வேண்டும். தேர்தல் நேரத்தில் பார்த்துக் கொள்ளலாம். பஞ்சாயத்து எலெக்ஷன் வருகிற நேரத்தில் அப்போது நாம் பார்த்துக் கொள்ளலாம் என்று எண்ணி நம்ம சொன்னால் களத்தை தவற விட்டு விடுவோம். ஆகவே சிறப்பாக பணியாற்றுங்கள், எச்சரிக்கையோடு பணியாற்றுங்கள். எதிரி யார் என்று பார்க்க வேண்டாம். எதிரி யாராக இருந்தாலும் வெல்வது அதிமுக இருக்க வேண்டும் என்ற முனைப்போடு பணியாற்றுங்கள். வாழ்க்கை வரலாறுகளுடைய வரலாறுகளை, தியாகம் செய்தவருடைய வரலாறுகளை, வீர வரலாறுகளை படியுங்கள். பிடல் காஸ்ட்ரோவுடைய வரலாறை படியுங்கள், சேக்குவாருடைய வரலாறை படியுங்கள், மாவீரன் புலிப்படை தளபதி பிரபாகரன் வரலாறை படியுங்கள், மங்கத்து சிங்கம் நேதாஜியுடைய வரலாறை படியுங்கள். இவர்களெல்லாம் எவ்வளவு கஷ்டங்களை தாங்கி நாட்டினுடைய விடுதலைக்காகவும் நாட்டு சுதந்திரத்திற்காகவும் பாடுபட்டார்களோ அதே போல் தமிழ்நாட்டுடைய வெற்றிக்காக, அதிமுக வெற்றிக்காக உங்களை எல்லாம் நீங்கள் ஒரு போராளிகளாக ஆக்கி இந்த இயக்கத்திற்காக பாடுபடுங்கள். இந்த இயக்கத்தை முன்னேற்றத்திற்காக பாடுபடுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு இடத்துக்கு உங்களை எல்லாம் அழைத்துச் செல்கின்ற பணியை நான் செய்வேன். சொல்லிவிட்டு செல்பவர் அல்ல நான். நான் பதவியில் இருந்த காலத்தில், நான் அமைச்சராக இருந்த காலத்தில், சிவகாசி சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற அமைச்சராக இருந்த காலத்தில் சிவகாசி பகுதிக்கு பல பணிகளை செய்திருக்கின்றேன், பல திட்டங்களை கொண்டு வந்தேன். ஆனால் இன்றைக்கு நாம் கொண்டு வந்த திட்டங்களுக்கு கூட இவர்கள் காலத்தில் முடிக்கப்பட்டது, அது உண்மை, மறுக்கவில்லை. அதற்கு ஒரு பாலம், அந்த பாலம் போடுவதற்கு அதிமுக ஆட்சியிலே எடப்பாடி சொல்லி நாம் தான் 3 பாலங்கள் 5 பாலங்களுக்கு முதல் பிளான் போட்டோம். விருதுநகர் ராமமூர்த்தி பாலம், ராஜபாளையம் ஆலங்குளம் பாலம், 2 பாலமும் முடிச்சாச்சு. ராமமூர்த்தி பாலத்தை நம்மளே திறந்து முடிச்சிட்டோம். இந்த நம்ம ராஜபாளையம் பாலத்தை பொதுமக்களே திறந்து விட்டோம், அவங்களே திறந்துட்டாங்க. இது போல ஒரு பெரிய ஷோ நடத்தலாம் நம்ம. இந்த திருத்தங்கல் ரயில்வே பாலம், சாச்சாவரம் ரயில்வே பாலம், சாத்தூர் இருக்கக்கூடிய ரயில்வே பாலம் 3க்கு ஒரே நேரத்தில் செய்வோம். அரசாணை தனித்தனி நம்பரை போட்டு அரசாணை போட்டு ஒவ்வொன்றுக்கும் பணம் வந்து 67 கோடி ரூபாய் முன்பணமாக நிலம் எடுப்பதற்கு தேவையான முன்பணமாக கொடுத்து அரசாணை வெளியிட்டது அதிமுக ஆட்சியிலே. அதற்கான வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் நம்முடைய ஐடி நிர்வாகிகள் நேற்றே 12 மணிக்கே போட்டு கிளப்பிட்டாங்க. சிவாஜி கணேசன் வசன தேவர் மகன்ல பேசுறதை பேசிருக்காங்க பாத்தீங்களா? பாலத்தை போட்டு பாலத்து மேல நான் இருக்கிற மாதிரி போட்டு விதை நான் போட்டது அப்படின்னாரு சிவாஜி கணேசன். விதை போட்டது நம்ம, விளைய வச்சது நம்ம, ஆனா அறுத்துட்டாங்க. இப்ப அது நம்ம தப்பு இல்ல. இன்னைக்கு திமுக அண்ணா ஆட்சி மாற்றம் வந்துருச்சு. அந்த பணியை இவங்க 3 வருஷம் லேட் பண்ணிட்டாங்க. திரும்ப அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இந்த பாலம் கட்டி முடிச்சு திறந்து 3 வருஷம் ஆயிருக்கும், பழைய பாலம் ஆயிருக்கும். 3 வருஷம் காலதாமதப்படுத்தி கொண்டு இவங்களே செய்த மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு போட்ட உடனே நம்ம ஐடி நான் எனக்கே தெரியாது, நான் பார்த்துக்கிறது தான் பார்த்தேன். நம்ம அந்த பத்திரிகை செய்தியெல்லாம் எடுத்து போட்டாங்க. பத்திரிகையில எடுத்து ஒரிஜினல் பத்திரிகை எடுத்தாங்க மெட்ராஸ்ல இருந்து பத்திரிகையை. நான் வந்து ரயில்வே கிராசிங்க பார்வையிட்டது, கோட்டை பொறியாளர், ரயில்வே கோட்டை பொறியாளர் ஏன் கூட இருந்தது எல்லாமே வீடியோவா வந்துருச்சு. அப்ப வந்து ஒருத்தருடைய உழைப்பை மறைக்க பாக்குறாங்க. நீங்க செஞ்சீங்க, நாங்க வந்து நாங்களா விட்டுட்டு போல, ஆட்சி மாற்றத்துக்கு முன்பு உங்ககிட்ட அதிகாரம் இருந்துச்சு, நீங்க செய்யறத காலதாமதப்படுத்துற தப்பு தான் நீங்க பண்ணிருக்கீங்க. இது 3 வருஷத்துக்கு முன்னாடி திறந்திருந்தா கரெக்டான ஆளுங்க. நீங்க லேட் பண்ணி கொண்டு நான் பல மேடையில பேசுனதுக்கு அப்புறம் கெட்ட விட்டீங்க. இப்ப கெட்டி ஒரு வருஷத்துல கட்டி முடிச்சிருக்காங்க, திறந்திருக்கீங்க. நான் இப்ப போய் பாலத்தை பார்ப்போம். எங்க வீட்டுல இருந்து செங்கமலாச்சா வழியா அப்படியே வந்து நம்ம அப்படியே சென்சூரில் வெளியே வந்தேன். பாலத்துல ஏறி வரேன். பாலத்தை பார்த்தா லைட் பூரா வந்து சீர் லைட்டு பூரா தொங்க விட்டுருக்காங்க. மேல பார்த்தா பழைய லைட்டு இருக்கு. பாலத்துல பூரா அந்த போடு சைடு போட்டுப்பா லைட்டு பூரா பழைய பல்புங்க. நீங்க நல்லா போய் பாருங்க, நாளைக்கு கூட பாருங்க, அது பூரா டெம்பரவரி. எதுக்குப்பா இவ்வளவு அவசரம்?
போறதா டெம்பரவரி வாடகை. என்னப்பா இது, எங்கேயாவது உண்டுமா? ஒரு பாலத்துக்கு லைட் வந்து முக்கியம். ஏன்னா ஆக்சிடென்ட் இருக்கிறாங்க, அந்த லைட்லயே ஊழல் பண்றாங்க. இது என்ன அர்த்தம்? என்ன 10 நாள் லேட் பண்ணி 10 நாள்ல உண்மையான லைட்டை போடு, பல்ப போடு, ஒரு 8 அடியில ஒரு இடத்துல ஒரு போடு, ஒரு இடத்துல 7 அடியில ஒரு போடு, ஒரு இடத்துல 15 அடியில போடு, ஒரு வரைமுறையும் கிடையாம டெம்பரவரியா மாட்டி போய் ஓட்ட ஓட்டையா கிடக்கு. பல்ப மாட்டி ஒண்ணு நேரா நிக்குது, ஒண்ணு வளைஞ்சு நிக்குது. ஒரு ஒழுக்கம் இல்லாம என்னப்பா செய்றீங்க? எதுக்கப்பா இதுக்கு எத்தனை ஷோ, ரோடு ஷோ பாலத்துல, அதுல வாட்ஸ்அப்ல போடுறாங்க ரீலு, புதிய பாலம், புதிய பாலம் 30 ஆண்டு கால கனவு. ஏய், அதிமுக தொண்டருடைய 50 ஆண்டு கால கனவு இந்த பாலம். இதுக்கு விதை ஓட்டுறது நாங்க. சிவாஜி வீரசிவாஜியே வசனம் சொல்லி போட்டாரு அதிர்ச்சியில, விதை ஓட்டுறது நாங்க. நீ வந்து செஞ்ச இது உன் கடமை, அவ்வளவுதான் செஞ்சிருக்கு. அதுக்கு இவ்வளவு நாடகமா? பாலத்தில் நடிக்கிறாங்க, உடனே பேட்டி கேட்கிறாங்க, பாலத்துல வெள்ளை அடிக்கின்ற பணி நடந்துகிட்டு இருக்கு. என்னடா பாலம் கட்டுறது, வார்கால் கட்டுறது, ரோடு போடுறது, இதெல்லாம் சகஜம் தானே. பண்டு ஒதுக்குற அதிமுகவை மத்திய அரசுல மோடிட்ட போய் ரயில்வே மந்திரியை பார்த்து, ரயில்வே கோட்ட பொறியாளரை பார்த்து அதற்கு அனுமதி வாங்கினது நானு. என்னுடைய பேர் வந்துடக்கூடாது, நான் பேசாம இருந்திருப்பேன். இவங்க அலப்பறை தாங்க முடியல, இவங்க அலப்பறை என்னால தாங்கவே முடியல. 46 இந்த பாலத்தை மட்டும் 46 கோடி ஒதுக்குறது அதிமுக ஆட்சியில். இவங்க காலதாமப்படுத்தி அதை குழப்பம் பண்ணது இவங்க. இப்ப 61 ரூபாய்க்கு வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கு வேலை பார்த்து பாலத்தை திறந்து வச்சு சந்தோஷம் தான். அந்த லைட்டை ஒழுங்கா போட்டியா? இப்ப சொல்ற கேட்டுக்கு பத்திரிகையாளர் வந்திருக்கீங்க, லைட்டை 10 நாளைக்கு நீ மாத்துறேன்னா அந்த பாலத்துக்கு மேல உட்காந்து மறியல் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். லைட்டை மாத்து. என்ன லைட் போட்டுருக்க நீ? லைட்டா அது எவனாவது வண்டி கிண்டி மோதி கீழே விழுந்தா எங்க விழுவான்? தண்டாவது விழுந்தானப்பா. லைட் யாரோ ஒரு ஃபயர் போட்டுருக்காரா? பாருங்க, அரசாங்கத்துல பணம் இல்லையா? சிவகாசிக்கார பணம் எவ்வளவு இருக்கு? சிவகாசிக்காரங்க 7000 கோடிக்கு ஜிஎஸ்டி வரி கட்டிருக்காங்க. 7000 கோடிக்கு. அப்ப வந்து கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய் மத்திய மாநில அரசுகளுக்கு போயிருக்கு. 1000 கோடி தமிழ்நாடு அரசுக்கு போயிருக்கு. 1000 கோடி கொடு.
திருப்பி சிவாஜிக்கு கொடுத்துருங்க. நாங்க சிவகாசி தேவையான ரோடு, லைட்டு எல்லாம் கொடுக்குறோம். எங்க ஊர் மக்கள், சிவகாசி பகுதி மக்கள், சிவகாசி பகுதி பெண்கள் கஷ்டப்பட்டு உயிரை பணைய வைத்து வெடி பட்டாசு தயார் செய்து தொழில் செய்து கஷ்டப்பட்டு அந்த உழைத்த பட்டாசுகளை விற்று அதுல வரிய ஜிஎஸ்டி ஆகவோ சேல்டாக்ஸ் ஆகவோ கெட்ட வரி 1500 கோடி உங்களுக்கு வந்திருக்கு. அந்த பணத்தை எங்களுக்கு கொடுத்து ரிட்டர்ன் பண்ணுங்க. தேவையான அரசு ஊழியர் சம்பளத்தை இதுல நீங்களே எடுத்துக்கிட்டு மீதியை கொடுங்க. சிவகாசி தொகுதிக்கு தேவையான அத்தனை வேலையும் நாங்க பார்த்துக்கிறோம். பாலத்தை கட்டி முடிச்சோம்னா, ஏன்னா பாலத்துக்கு பணம் ஒதுக்குறது அதிமுக ஆட்சியில், அதுல ஒன்றும் செய்ய முடியல. கொஞ்சம் பணம் இதுல ஒதுக்கிட்டாங்க எக்ஸ்ட்ரா 20 கோடி ரூபா. ரைட்டு, அது காலதாமதப்படுத்தினால்தான் 20 கோடி கூடுச்சு. 44 60 ரூபா 60 கோடி சொல்றாங்க இப்ப. அது எவ்வளவு தெரியல. லைட்டு போறது என்ன இருக்கு பிரச்சனை? லைட்டுக்கு பணம் எவ்வளவு வந்துட போகுது? 300 ரூபா. என்ன கேவலமா இருக்கு, எனக்கு அவமானமா போச்சு. இதுக்கா இந்த பாடு? இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏ அப்பா, ஐயோ, இங்க ஒருத்தர் இருக்காரு, ஒண்ணுமே செய்யலைங்க. வார்காலு கட்டல, ரோடு போடல, பஸ் ஸ்டாண்ட விரிவாக்கம் பண்ணேன். நான் என்னைக்கு இப்படி நடந்தே போல. அந்த விரிவாக்கம் பண்ணி இடத்தை வாங்கி நான் தான் பஸ் ஸ்டாண்டா, பெரிய பஸ் ஸ்டாண்ட் ஆக்குறேன். அந்த பஸ் ஸ்டாண்டு காங்கிரஸ் கட்டினது நம்ம தான் ஆரம்பிச்ச வேலையெல்லாம் டெண்டர் விட்டு. மாநகராட்சி பில்டிங் கட்டினது நம்ம தான். கல்லூரி காலேஜ் கட்டணும், 2500 பிள்ளைங்க படிக்கிறது, அது நம்ம தான். சிவகாசி கல்வி மாவட்டத்தை கொண்டு வந்தோம், அதுவும் நம்ம தான். 16 கால்நடை கிளை நிலையங்களை சிவகாசி தொகுதியில் மட்டும் கொண்டு வந்தோம், அதுவும் நம்ம தான். 5 கால்நடை மருந்து கொண்டு வந்தோம், அதுவும் நம்ம தான். எல்லாத்துக்குமே பில்டிங் கொண்டு வந்தோம், அதுவும் நம்ம தான். விருதுநகர்ல ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம், அதுவும் நம்ம தான். சாத்தூர்ல ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், அதுவும் நம்ம தான். அருப்புக்கோட்டில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், அதுவும் நம்ம தான். சிலுத்துல ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், அதுவும் நம்ம தான். இத்தனைக்கு நான் மந்திரியா இருக்கும் போது அம்மாவிடத்திலும் எடப்பாடி சொல்லி நாம கொண்டு வந்தோம். என்னைக்காவது இந்த காலேஜ்லயாவது நான் போய் நடந்து நடந்து காட்டிருக்கேன்? எந்த கட்டத்திலேயாவது மெடிக்கல் காலேஜ் நடந்து நடந்து போட்டு காட்டிருக்கேன்? அப்படி நான் நடந்துன்னா நம்ம ஆளுங்களே தள்ளி விட்டுவாங்க மேல இருந்து. இது எதுக்கு வேலை? இது ஒரு வேலையா? பில்டிங் வேலை நடக்கு, நடந்து எதுக்கு நடந்து நடந்துட்டாங்க பாலத்துல. உடனே போறாங்க. மக்கள் சுற்றுலா பயணிகள் போல் வந்து கொண்டிருக்கிறார்கள். பாலத்தை நாங்க பார்த்தே கிடையாதா? ஏ எடப்பாடியார் 20 கிலோமீட்டருக்கு மேல பாலம் கட்டிருக்க, 20 கிலோமீட்டருக்கு 200 மீட்டருக்கு பாலத்தை கட்டி முடிச்சு போட்டு இங்க பண்ண அளவு தாங்க முடியல.
ஒரு பாலத்தை வச்சு ஒரு வேற சங்கதி இல்லையா எங்கிட்ட? தாமிரபரணி தண்ணீர் கொண்டு வந்தோம், கொட்டார கொண்டு வந்தோம். அத்தனை ஊர்களுக்கு சமுதாய கூடம் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். அடிப்படை திட்டத்தை பூரா மக்களுக்கு கொண்டு வந்தோம், பெண்கள் கழிப்பறையை கொண்டு வந்தோம். எங்கேயாவது உங்க பேரு ஏதாவது தெரியுதா? கிடையாது. என் பேர் எல்லா ஊர்லயும் இருக்கும், உண்டா இல்லையா? செஞ்சே அதனால வேற போட்டிருக்கீங்க ஊருக்காரங்க, அந்த ஊர் பசங்க எல்லாம் போட்டிருக்காங்க. எத்தனை லைட் மாட்டோம்? லைட் நீங்க மாட்டீங்கன்னா 10 நாள் இல்ல ஒரு 20 நாள் பார்ப்பேன். லைட் மாட்டலைன்னா ரயில்வே அந்த பாலத்தினுடைய ஹைவேஸ் டி பேசுவேன், என்னால முடியாத பணம் இல்லைன்னு சொல்லிடு. எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில நான் லைட் கொடுக்குறேன். வேற நான் லைட்டு போட போகும்போது லைட்டு போடாத நான் மாட்ட போறேன்னு. உன்னால முடியலன்னு சொல்ல அழகான லைட்டை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில நான் வாங்கி எவ்வளவு ஆனாலும் சரி, எத்தனை கோடி ஆனாலும் சரி, அற்புதமான லைட்டுகளை பாலத்தில் அமைப்பதற்கு தேவையான நடவடிக்கை நான் எடுப்பேன். இதை சொன்னதுக்கு அப்புறம் செய்தி உங்களுக்கு வரும். பார்த்ததுக்கு அப்புறம் லைட்டை மாட்டிடும். நாங்க எல்லாத்துக்கும் நாங்க தான் செய்ய வேண்டியிருக்கு. இதையும் நான் கேட்காட்டா இதுலையும் போட்டு போயிடுவாங்க. லைட்டை மாட்ட அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு ஒருத்தர். பாலத்தை உட்காந்துருக்கு. பாதுகாப்புக்கு முன்னாடி டெம்பரவரி கரண்ட் தான் வருமா, அதனால டெம்பரவரி லைட்டா பால் காய்ச்சிட்டாங்களா, இன்னுமே புது கரண்ட் வந்து ஒரிஜினல் வந்துருமா. எதுக்கு எதைப்பா சொல்றீங்க? எதுக்கு எதை உதாரணம் காட்டுறீங்க? பாலம் திறக்கும் போது லைட்டை போடலன்னா மக்கள் போற ஒரு வண்டி போகுது, ஒரு வண்டி வருது, லைட் இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகாதா? உயரத்திலிருந்து விழுந்தா ஆபத்து இல்லையா? அப்ப லைட்டு போடணுமா இல்லையா? நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிங்க லைட்டு போட நடவடிக்கை எடுங்க. இந்த அரசாங்கம் உடனடியாக இந்த பாலத்துக்கு லைட்டு போடணும். லைட்டு போடலைன்னா எங்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி நான் நாளைக்கே 2 வக்கீல் அனுப்பிவிட போறேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் எங்க கட்சிக்காரங்க பேசி நிதியை வாங்கி லைட்டு போடுவேன். அற்புதமான லைட்டு நான் தயாரா இருக்கேன். அது கூட நீங்க ஒரு லைட்டு சுவிட்சை போட்டு கூட விழா இருக்கு. லைட்டை போட்டோம், லைட்டை அமுக்குறா, வந்துகிட்டு இருக்கிறா, அமைக்காச்சு, லைட் எரிகிறது, ஜொலிக்கிறது, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள், ரோடு ஷோ நடக்கிறது. என்னடா விளம்பரம்? நாட்டுல ஒரு பேருக்கு பட்டாசாலை பூரா மூடி கிடக்க, திறந்து வச்சிருக்கேன், வேலை செய்ய விட மாட்டாங்க, அதிகாரிகள் தொல்லை பண்றாங்க. இதை கேட்கறதுக்கு நாதி இல்ல, துப்பு இல்ல. செஞ்சதை உன்னவே போட்டு அது கூட நீ உரிமை செஞ்சியா? நீங்க உரிமை கொண்டாடணும்னா ஒரே ஒரு உரிமை தான் சிவாஜி கொண்டாடுறாங்க. உள்ளக்குடி சுடுகாட்டுல ஒரு பில்டிங் கட்டிருக்காங்க, அது எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது.
சுடுகாட்டுல கட்டின பில்டிங், அந்த பில்டிங்கை கொண்டு வந்து நீங்க, அந்த இடத்தை ஒதுக்குனது நீங்க, அந்த பில்டிங்கை கட்டி முடிச்சிருக்கீங்க. அதுக்கு திறந்து வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் உரிமை விளையாடுங்க, நாங்க கேட்க மாட்டோம். அது என்னுடைய தலையீடே கிடையாது. அதை தாண்டி அதோட முடிச்சுக்கோங்க. அதை தாண்டி வேற ஏதாவது செஞ்சிருக்கீங்களா நீங்க? இந்த தொகுதிக்கு எங்கேயும் கிடையாது. எந்த ஊர்ல எந்த இடத்து எங்க முத பூத்து இருக்கு, எங்க கடைசி பூத்து இருக்குன்னு சொல்லி இப்ப இருக்கிற எங்க எம்பி எம்எல்ஏ தெரியுமா? எந்தெந்த கிராமத்துக்கு தெரியுமா? எந்த கிராமத்துக்காவது போயிருக்கீங்களா? விளம்பரத்துக்காக பாலத்தில் நடந்தீங்களே, அந்த டயத்துல 10 ஊருக்கு போயிருக்கலாம்ல, 10 கிராமத்துல செஞ்சு பேசிக்கலாம்ல, என்ன செய்யலாம், உங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு கேட்கலாம்ல. தினசரி பாலமா ஒரு நாள் போக வேண்டியதாயா? காலையில 10 மணிக்கு டிஃபன் சாப்பிடுற மாதிரி போறாங்க, அப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு வந்துடுறாங்க. இதெல்லாம் நாடக அரசியல். நாட்டு மக்கள், சிவகாசி பகுதி மக்களுக்கு சீச்சின்னு போச்சு. அது நம்மால் இருக்க ஐடி விங்கில் நம்ம கிளை எடுத்து போட்டு விட்டாங்க. மறந்தாலும் இந்த மாதிரி விட மாட்டாங்க, எடுத்து போட்டாங்க. நிதி ஒதுக்கீடு, அரசாணை, எல்லாத்தையும் பேப்பர் செய்தி, சிவாஜி கணேசன் பேசுற வசத்தை, தேவர் வசத்தை சேர்த்து அண்ணா அடிச்சாச்சு. இப்ப வந்து என்னாச்சு, முழிக்கிறாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் தப்பா போகுதுங்க. என் நல்லதா செஞ்சா இதுக்கு வந்து லைட் ஒழுங்கா மாட்டினா நான் பேசுவேன்னா உண்மை லைட் மாட்டிருக்காங்க. நேத்து காலையில திறப்பு விழா, நைட்லயே ஒரு லைட் வெடிச்சிச்சு. நேரமே சரியில்லை, ஒரு லைட் டூ வெடிச்சு போச்சு. காரணம் பழைய பல்பு, பழைய கம்பி, பழைய வயர். கேவலமா இல்லையா? ஒரு புது பாலம் கட்டி ஒரு திறப்பு விழாக்கு ஒரு பெண்ணுக்கு, திருமணமான பெண்ணுக்கு தாலி எப்படி முக்கியமோ அதே போல ஒரு புதிய பாலத்திற்கு மின் விளக்குகள் முக்கியம். அந்த மின் விளக்குகளை வந்து புதிதாக மாற்றுவதற்கு உங்களுக்கு துப்புலையே, அசிங்கமா இல்லையா? இதுதான் திமுக. ஐதீகம் பார்த்து வேலை செய்யக்கூடியவன் அதிமுக. ஆக இதை செய்வோம். நீ செய்யாத லைட்டை நான் மாட்டுவேன், நீ வந்து திறந்து போ. ஏன்னா நான் திறந்து போக முடியாது, ஆட்சி உங்க ஆட்சி, நான் பல்பை மாட்டி கொடுக்குறேன், நீ திறந்து போ. அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் கவனமாக பார்த்து இந்த ரயில்வே மேம்பாலத்தை உடனடியாக அந்த லைட்டை மாட்டணும். அதே போல திருத்தங்கல் ரயில்வே பாலத்துக்கு அதுக்கும் பண்டு ஒதுக்கி எல்லாம் ஒதுக்கி இடம் வச்சது. அந்த பணியை நீ செய்யாம இருக்காங்க. நீங்க என்ன நாடகம் போட்டுருக்க அந்த பணியை சீக்கிரம் ஆரம்பிங்க. அதே போல சாத்தூர்ல இருக்கக்கூடிய பாலம் அதையும் ஆரம்பிங்க. இந்த 5 பாலத்துக்கு அதிமுக ஆட்சியில் தான் அப்ரூவல் ஆனது. திமுக எதையுமே செய்யல. திமுக 4 ஆண்டு கால ஆட்சியில ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு முடிச்சா, மெடிக்கல் காலேஜ் கொண்டு டெல்லியில பேசி வாங்க முடிச்சா முடியாது. ஏன்னா அவங்க கேட்டாலே அவங்களுக்கு பிடிக்காது. ஆனா எடப்பாடியார் சாமர்த்தியமாக ஒரே ஆண்டுல 11 மெடிக்கல் கல்லூரிகளை கொண்டு வந்தார். 11 மருத்துவ கல்லூரிகளை. அதுல விருதுநகர்ல வானதியில் இருக்கின்ற NH 7 Kanyakumari to Kashmir போகக்கூடிய என்கை சாலை தமிழ்நாட்டில்.